அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் வந்து ஆலங்குளம் ராமர் கோவிலில் தான் இருக்கும். ஆலங்குளத்தில் இந்த ராமர் கோவில், இதை வந்து மலை கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோயில் வந்து ராமருக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தான். இங்கே ராமர் தெய்வம் மட்டும் இல்லாமல் எல்லா தெய்வமுமே இங்கே வந்து பீடம் பண்ணி பிரதிஷ்டையும் இருக்குது. எல்லா தெய்வத்தையும் வணங்கக்கூடிய ஒரு இடமா நீங்கள் இந்த இடத்த கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். நீங்கள் நியர்பை இருந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் இதுதான் ஆலங்குளம் ராமர் கோவில். ஸோ மெயின் கோயிலோட அந்த உள்ள ராமர் தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு தான் அப்புறம் வந்து இங்கே பக்கத்தில் வரும் பொழுதே நம்ம விநாயகர் அதுக்குன்னு சொல்லி விநாயகர் மூல விநாயகர்னு சொல்லிட்டு பீடம் இருக்கும். அங்கே போயிட்டு நாம் விநாயகரை எப்போவுமே எந்த கோவிலாக இருந்தாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் அடுத்த தெய்வத்தை நாம் கண்டிப்பாக வணங்கணும். முழு முதற் கடவுள் அப்படின்னா அது விநாயகர் தான். அடுத்து நாம் சிவபெருமான, அதாவது ராமலிங்கத்தை நாம் மனசார வழிபட்டுக்கலாம். அடுத்த தெய்வம் அப்படின்னு சொன்னால் காளியம்மன் தான். ராமருக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த காளியம்மன். காளியம்மனை வணங்கிட்டு அடுத்து துர்கா தேவியை நம்ம வணங்குறோம். நமக்கு எல்லாத்துக்குமே தைரியம் தரக்கூடிய தெய்வி அப்படின்னா துர்கா தேவி தான். அடுத்த தெய்வம்னா தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொன்னால் சில ராசிக்காரர்களுக்கு ராசி தெய்வமாக இருக்கிறது இந்த தட்சிணாமூர்த்தி தான். அடுத்து சிரஞ்சீவியா வாழ்ந்த ஒரு வரம் பெற்ற ஒரு கடவுள் அப்படின்னா அனுமன் தான். ஸோ அனுமனும் இங்கே பக்கத்திலேயே அனுமரோட கோவிலும் இருக்குது. அனுமரையும் நம்ம வணங்கிக்கலாம். அடுத்ததுன்னா சனி பகவான். சனி பகவானோட அருள் எல்லாருக்கும் வேணும். அடுத்த தெய்வம் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை வணங்கக்கூடியதும் போற்றிகள் எல்லாமே நான் முன்னாடி இருக்க வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நாகராஜா நாகதேவி தான். அவங்கள வணங்கி அவங்களோட அருள் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரோட அந்த புல்லாங்குழல் வாசித்து ஒரு சிலை வந்து இருக்கும். அதை பார்க்கறதுக்கு அப்படி ஒரு அழகாக இருக்கும். அது பக்கத்தில் இருந்து நம்ம நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அடுத்த தெய்வம் அப்படின்னா தாமரை குளத்தில் மகாலட்சுமி தேவி இருப்பாங்க. அந்த சுற்றி தாமரை குளத்தில் இந்த தண்ணி பக்கத்தில் நம்ம மகாலட்சுமியை பார்க்கும் பொழுதே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்துன்னு சொன்னால் திருப்பாற்கடல், அதாவது இந்த ராமர் கோவிலில் பக்கத்திலேயே பாற்கடலில் நாராயணர் வந்து நாராயணரும் ஸ்ரீ லக்ஷ்மியும் அங்கே உள்ளே வந்து அவங்களுக்குன்னு தனி ஒரு கோவிலே இருக்குது. இப்போ உள்ளே போகிற ஒரு வழிப்பாதையை தான் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தேவர்கள், இதில் முனிவர்கள், அப்புறம் ஒவ்வொரு ராசிக்காரர்கள், பிரம்மதேவர், இந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வமுமே அவங்க லக்ஷ்மிக்கும் நாராயணர் ஸ்ரீ நாராயணருக்கும் பாற்கடலில் சுற்றி இருந்து அவங்களுக்கு வணங்குற ஒரு காட்சி தான். இந்த வணங்குற காட்சி பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து பரவச நிலையை அடைகிற மாதிரி இருக்கும். இது பார்ப்பதற்கு ஒரு ஒரு சிலையுமே நமக்கு உயிருள்ள ஒரு ரூபமாக தான் தெரியும். இந்த முனிவர், நமக்கு நந்தி தேவர், அடுத்து பிரம்மரோட சிலை பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம தேவர், அதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சரஸ்வதி தேவி இருக்கிறாங்க. இந்த தெய்வங்களெல்லாம் பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து பரவச நிலை அடைகிறதுக்கும் மனசு நல்ல நிம்மதி கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு உதவியாக இருக்கும். சூரிய பகவானை நாம் ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்துருப்போம். இந்த சூரிய பகவானை நேரில் பார்க்கும் பொழுதே சூரியனோட சக்தி மாதிரி நமக்கு மனசு அவ்வளவு தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த சூரிய பகவான் சிலைகள் எல்லாமே அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் பார்வதி தான். அவங்களும் கைலாய மலையில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் மாதிரி தான் இங்கே சிலை பிரதிஷ்டை இருக்குது. இதை பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து மன நிம்மதி கிடைக்கும். அடுத்தது பக்கத்திலேயே நமக்கு மகாலட்சுமி, அதாவது நவலட்சுமியுமே இங்கே இருக்கிறாங்க. இந்த நவலட்சுமிக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பக்கத்திலேயே வச்சிருக்கிறாங்க ஒரு பீடம் சொல்லிட்டு கீழே இருந்தே அதுக்கு பாதை எல்லாமே வச்சு ஒரு ஒரு லக்ஷ்மியுமே அங்கே வீரலக்ஷ்மி இருக்கிறாங்க, விஜயலட்சுமி, தானியலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, தனலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி. இந்த நவலக்ஷ்மியையுமே நாம் வணங்குறதுக்கு இந்த ஒரு கோவில் எளிமையாக இருக்குது. பார்ப்பதற்கு ஒரு ஒரு தெய்வமுமே நமக்கு அழகாக இருப்பாங்க. இந்த எல்லா லக்ஷ்மியையும் நம்ம வணங்கிட்டு கடைசியாக வணங்கக்கூடியது தான் ஸ்ரீ கிருஷ்ணரும் மகாலட்சுமியும். அது பார்க்கறதுக்கே ரெண்டு பேரும் பாற்கடலில் எப்படி பள்ளி கொண்டிருக்காங்களோ அதே ஒரு காட்சியாக ஸ்ரீ நாராயணர் வந்து படுத்து இருக்கிற ஒரு காட்சியும், பக்கத்திலேயே நம்ம லக்ஷ்மி வந்து பாதம் கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ரூபம்தான். அந்த காட்சி பார்க்குறதுக்கே நம்ம மனசு நல்ல நிம்மதி கிடைக்கும். நம்ம குடும்பத்தோடு போயிட்டு வரும்போது குடும்பம் அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே பெருகும். கண்டிப்பாக நீங்கள் ஆலங்குளம் ராமர் கோயில் போயிட்டு ராமரை தரிசனம் பண்ணிட்டு சுற்றி இருக்கிற எல்லா தெய்வத்தையுமே வணங்கி அந்த தெய்வத்தோட அருள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கட்டும். தெய்வத்தை எப்போவுமே நாம் மனசார வணங்கணும். மனசார நம்ம வணங்கும் பொழுது தெய்வம் நாம் நினச்சதையும் நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவாங்க. மலைக்கோவிலோட தூரத்து காட்சி தான் இது. மேலேயும் நம்ம ஸ்ரீராமரும் லக்ஷ்மியோட அவதார ஒரு கோவில் வந்து மேலேயும் இருக்குது. அதற்கு பாதையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்டு வழி பாதை இருக்குது. அந்த வழியாக கூட நீங்கள் மேலே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நவகிரக தெய்வம் இருக்குது. ஐயப்பருக்கும் கோவில் இருக்குது. இந்த எல்லா தெய்வத்தையும் மனசார வணங்கி உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கடவுளோட அருள் கிடைக்கட்டும். இந்த ஒரு காட்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். இந்த அனுபவத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஜெய் ஸ்ரீராம்.